Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான எத்தனை தடைகள் வந்தாலும் உன் சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு முறை கேள் என் செல்லமே. உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலித்துவிடும். சில நேரங்களில் சாயப்பா எனக்கு எல்லாமே தப்பாகவே நடக்கிறதே, என்ன செய்வது என்று தவித்து கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடுமுரடாகத்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன் உனக்கு எந்த கஷ்டமுமே தெரிந்திருக்காது, அப்படித்தானே? ஆனால் போராட்டங்களை சந்திக்கும் இடத்தில்தான் உன் மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்கொள்ளும் பக்குவம், துணிச்சல் தான் உன்னை அடையாளம் காண்பிக்கும். புரிகிறதா என் செல்லமே? நீ பல பள்ளங்களை தாண்டி கடந்து வந்து விட்டாய். அப்படி வந்துவிட்டால் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை என் செல்லமே. ஆகவே தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களை சந்திக்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். சில இடங்களில் நேர்மையாக வாழும்போது சில சில கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். உடனே அதற்காக வழி நெறி தவறி நல்லா தெரிஞ்சுக்கோ, வழி நெறி தவறிய வாழ்க்கையை நடத்தினால் அது அழிவைத்தான் தரும். அந்த அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமமாகிவிடும். வெற்றிக்கான செய்திகளை மட்டும் கேள், அது உன்னை வெற்றி பாதையில் நிச்சயமாக உன்னை கொண்டு சேர்க்கும் என் செல்லமே. உன் இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இரு. அதை விட்டுவிட்டு மறுபக்கம் திரும்பி பார்த்தால் செய்யப்போகும் இலக்கில் தவறி தோல்வி அடைந்து விடுவாய். புரிகிறதா? உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய லட்சியத்தை அடைய அதற்கான முயற்சியில் மட்டும் சென்று கொண்டே இரு. வழியில் எதுவும் வந்தால் அதை கடுகளவும் பொருட்படுத்த வேண்டாம். நீ வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய். தொடர்ந்து சென்று கொண்டே இரு என் செல்லமே. துணிந்து போராடு. இனி உன் முயற்சியை தொடங்கு. அது விடாமுயற்சியாக இருக்க வேண்டும் என் செல்லமே. நான் ஒன்று சொல்லட்டுமா? வெற்றி வெற்றி என்றால் என்ன? அதை முதலில் தெரிந்து கொள். அளவுக்கு அதிகமான பணத்தை தேடிச் செல்வதா, இல்லை புகழை தேடிச் செல்வதா, அல்லது உடல் நலத்தை பாதுகாக்கும் வழியை நாடிச் செல்வதா? இவை மட்டும் வெற்றி அல்ல என் செல்லமே. முழுமையான வெற்றி என்னவென்றால் நாம் வாழும் வாழ்க்கையில் நிறைவாக வாழ்வது மற்றும் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது, பிற உயிர்களை மதித்து அவற்றிற்கு துன்பம் தராமல் இருப்பதே சிறந்த வெற்றி.
புரிகிறதா? ஆகவே உன் எண்ணம் வெற்றி அடையும். திடீரென திருப்பம் உண்டாகும். எல்லா சிக்கல்களையும் நீ கடந்து கொண்டிருக்கிறாய். ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் நிம்மதியை மட்டும் இழந்து விடாதே என் செல்லமே. உன் வாழ்க்கையில் உன் சாயப்பா நான் உனக்கு சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் நான் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. என் செல்லமே, உன் முகத்தில் வெற்றி புன்னகையாக ஆனந்தத்தை மட்டும்தான் நான் பார்ப்பேன். உன் உள்ளத்தை பதட்டப்படாமல் வைத்துக்கொள். எதிர்காலம் சிறப்பாக அமையப் போகிறது. நீ என் செல்ல குழந்தை என்பதை அந்த தருணத்தில் உணர்வாய். வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. வாழ்க்கையை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. உன் எண்ணத்தையும் விட்டு கொடுக்காதே. என் பார்வை உன் மீது இருந்து கொண்டேதான் இருக்கும். என் மீது நம்பிக்கை கொண்டு உன் பாதையில் வெற்றி நடைபோட்டு கொண்டு செல். உன்னுடனே உன் சாயப்பா நான் வந்து கொண்டிருப்பேன். விழாமல் தடுமாறாமல் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே, சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு நீ எப்போதும் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பதை பார்ப்பது அதை ரசிப்பார்கள். நீ கஷ்டப்பட வேண்டும் என்று நினைப்பவர்களிடம் போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுவது தவறு. அது என்னாகும்? அவர்கள் நீ உன் கஷ்டத்தை சொல்லிவிட்டு நகன்றவுடன் அவர்கள் உன் கஷ்டத்தை சொல்லி சொல்லி சிரிப்பார்கள். நீ படும் துயரங்களைக் கண்டு மகிழ்வார்கள். உன் சாயப்பா சொல்வது உண்மைதானே? உன்னை எப்படி குழம்பச் செய்யலாம், எப்படி அதை அதிகப்படுத்தலாம் என்று தான் நினைத்து பார்ப்பார்கள். ஆகவே அவர்கள் முன்னாடி உன் சாயப்பா நிச்சயமாக உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைப்பேன் என் செல்லமே. கவலைப்படாதே. மனம் மகிழ்ச்சியோட கொண்டாட பழகினாலே உற்சாகம் தானாக வந்துவிடும். சின்ன சின்ன வெற்றியை மனதில் நினைத்தாலே போதும். நீ உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன நிகழ்வுகள், வெற்றிக்கான நிகழ்வுகள் நிறைய நடந்திருக்கும். உன் கஷ்டத்தில் அந்த சமயத்தில் நீ அந்த சின்ன சின்ன வெற்றி நிகழ்வுகளை எண்ணிப்பார். அதை நினைத்து உன் மனதை சந்தோஷப்படுத்து. ஒவ்வொரு சிறிய வெற்றியும் உனக்கு ஒரு ஆசீர்வாதம் தானே. எனவே கவலைப்படாதே. நம்பிக்கையோடு நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும் என் செல்லமே. மனதை தெளிந்த நீரோடை போல வைத்துக்கொள்ள பற்றுக்கொள். சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியதும் உள்ளது. இதில் மிகவும் முக்கியமானது என்னவென்றால், இருப்பதை எண்ணி சந்தோஷப்படாமல் இல்லாததை எண்ணி ஏக்கப்படுவதுதான், அதாவது புலம்புறது. அதைத்தான் சொல்கிறேன். அது வேண்டவே வேண்டாம் என் செல்லமே. வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று நினைத்தால் சத்தியமாக இந்த பிறவியில் அது சாத்தியமே ஆகாது. ஏனென்றால் குறையில்லாத மனித வாழ்க்கை என்பதே இதுவரை இல்லை.
அதுதானே உண்மை, சத்தியம். உன்னுடைய மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது என்னதென்றால், அது உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி எண்ணி ஏக்கம் கொள்வதுதான். ஏக்கம் மட்டும் இல்லாமல் அது நிம்மதியை துளைத்து விடும் உனக்கு. ஆகவே மகிழ்ச்சி என்பது என்னைக்குமே இன்னொருத்தரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சி துக்கமோ மகிழ்ச்சியோ இதை நீ எதை தேர்வு செய்யப் போகிறாய் என்கிறது உன் கையில்தான் இருக்கிறது. மகிழ்ச்சி என்பதை உன் கையில்தான் இருக்கு. அதுக்கு முதல் படியாக உன்னுடைய தேவைகளை எல்லாம் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது மிக மிக அவசியம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே உன் ஆசை இருக்கட்டும். நான் சொல்வது சரிதானே? நான் சொல்வதை உன் சாயப்பா சொல்வதை கேட்பாய்தானே? நான் சொல்வதையெல்லாம் கேட்டால்தான் உன் சாயப்பா உனக்கு எல்லா காரியமும் தடையில்லாமல் நடப்பதற்கு வழிமுறைகளை நான் சொல்லுவேன். எண்ணம்ங்கிறது தான் வாழ்க்கை. நினைக்கும் அந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியது அதைவிட முக்கியமானது. உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி எல்லாம் கிடைத்துவிட்டால் போதும் நமக்கு. நமக்கு கிடைக்கிற ஒவ்வொன்றுமே நம்முடைய மகிழ்ச்சி கணக்கில் கூடிக்கொண்டே போனால் என்ன நடக்கும்னு தெரியுமா? நம்ம வெற்றிக்கான பாதை நம் கண்முன்னே பறந்து விரியும். நல்ல எண்ணங்களுடான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க அனுபவிக்க உன்னுடைய மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும் என் செல்லமே. உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிக சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான முடிவு தீர்வு கிடைப்பது இலகுவாகிவிடும். உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.